ஏடி சீக்கிரம் வாடி போவோம். சர்க்கஸ் பார்க்க கூட்டம் வந்துருச்சுன்னா அப்புறம் போக முடியாது, டிக்கெட் கிடைக்காது. அம்மா எனக்கு கால் நடக்க முடியலம்மா, ஏதோ ஆட்டோ கிட்ட புடிங்கம்மா போவோம். நானே உங்க அப்பங்கிட்ட அங்கங்க புடுங்கி வாங்கிட்டு வந்திருக்கேன் காசு. இதுல ஆட்டோவிலே போயிட்டீங்கன்னா அங்க என்ன போய் வேடிக்கை பார்த்துட்டு வரப்ப போறியா? சர்க்கஸ் எதுலையுமே போகலையே நீ. போறேம்மா போறேம்மா. ஐயோ அப்ப வாங்கம்மா, நடந்தே போகலாம்.
அம்மாவும் பொண்ணும் எங்கே கிளம்பிட்டீங்க?
போகும்போதே எங்க போறேன்னு கேட்டுட்டாளா இவ? அத்தா, நம்ம ஊர்ல, நம்ம ஊருக்கு பக்கத்து ஊர்ல சர்க்கஸ் போட்டிருக்காங்க, அங்கதான் அத்தை போறோம்.
என்ன சொல்றிய? சொல்லியிருந்தா நானும் வந்திருப்பேன்னே.
சரி வா சரசு போவோம்.
சரி சரி, பொண்ணு வந்துட்டா, வாங்க எல்லாரும் போவோம் சீக்கிரம்.
சாயங்காலம் ஆகி என்னம்மா வெயில் அடிக்குது பாரு. ஏடி என்ன எங்கடி தொலைச்ச, ஏடி என்ன எங்கடி தொலைச்ச, ஏடி ஏடி ஏடி.
அடி என்னடா யாடி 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 எடுத்து வச்சுக்க இலக்க வத்தா யாடி யாடி என்ன யாடி யாடி என்னடா பாட்டு இது? உனக்கு பாட்டே தெரியலையே, என்ன பாட்டு பாடுற? காப்பி கொண்டாந்து வச்சு எவ்வளோ நேரம் ஆயிட்டு, காப்பி ஆறிக்கிட்டு இருக்கா இல்லையா? மறுபடி சூடு பண்ணி கேட்டீங்கன்னு வச்சுக்க, எந்தாலும் எடுத்து மூஞ்சில ஊற்றி விடுவேன்.
அம்மா காத்து நல்லா ஜிலு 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 ஜிலுன்னு அடிக்குதுமா. காத்துல வந்து உட்கார்ந்ததுக்கு என்னம்மா பாட்டு வருதுங்கிறீங்க? இருங்கம்மா குடிக்கிறேன், நீங்க முதல்ல குடிங்கம்மா.
எப்பப்பா வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஈவினிங் டயத்தில் இப்படி நல்லா காத்தோட்டமாக உட்காந்து காப்பி குடிக்கிறது என்ன ஒரு சுகமாக இருக்குது. அப்பப்பாப்பாப்பா என்ன இருந்தாலும் இப்படி வராதடியாயா.
எக்கா ராணி அக்கா, என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
வா லட்சுமி, வா வா, ஒரு கப்பு காப்பி குடிக்கிறியா? இங்கிட்டு வா. ஏன் இங்கிட்ட நின்றுட்டு இருக்க? வா வா, எங்கே கிளம்பிட்டப்ப?
அக்கா உங்களுக்கு தெரியாதா, நம்ம பக்கத்து ஊர்ல ஏதோ சர்க்கஸ் ராட்டினம் அது இதுன்னு என்னென்னமோ போட்டிருக்காங்களாம். என்கிட்ட குட்டி ஒரே பாடா படுத்து எடுக்கிறாக்கா ரெண்டு மூணு நாளா. ஏவோ ஃப்ரெண்டெல்லாம் போயிட்டாளுவலாம், நான் தான் போகல நான் தான் போகலன்னு என்ன பாடுங்கிறீங்க. அதனாலதான் அப்பாட்ட சொல்லிட்டு நான் ரெண்டு காசு பிடிங்கிட்டு வந்தேன். எங்க
எங்கே போ நிற்கிற? வேலையெல்லாம் அந்த அள போட்டபடியே கிடக்கு, எங்கடா போகிறது? அப்பா வந்தாருன்னா சத்தம் போடுவார், அவர்கிட்ட சொல்லாமல் நம்ம எங்கே போகிறது?
அக்கா ஏழு மணிக்குள்ள வந்துடலாம்க்கா, வாங்கக்கா போவோம். நாலு மணி வரை அங்கேயே நிக்க விட்டுட்டு வந்தேன் பாதையிலேயே, போயிட்டு வந்துடலாம் வாங்கக்கா.
லட்சுமி அப்போ இரு லட்சுமி, நான் போய் சின்ன பொண்ணுக்கு ஒரு ஃபோன் பண்ணுறேன், அவ சொன்னா அவளும் வந்துருவா, ஒட்டு பிள்ளையெல்லாம் அழைச்சிக்கிட்டு.
சரிக்கா, நானும் மல்லிகா பாட்டிக்கு ஃபோன் பண்றேன், அவங்களும் வச்சுட்டு வருவாங்க. எல்லாரும் ஒன்னா ஜாலியா போனா சூப்பரா இருக்குல்ல. அப்ப ஒரு டெம்போ எடுத்துட்டு போயிருமா, குட்டியான டெம்போவை, எல்லாரும் அதுல போலாம், ஜாலியா இருக்கும்க்கா.
இல்ல இங்கெல்லாம் சுபீன், என்ன ஒரே சத்தமா இருக்கு? நீனும் உன் ஃப்ரெண்ட்ஸ் மார்க்கெல்லாம் ஃபோன் பண்ணு, டக்குன்னு போவோம். எல்லாரும் எல்லாரும் போனாலே ஒரு ஜாலியா இருக்கும் இல்லையா? தனியா போறதோட எல்லாரும் கூட்டமா போனா இவ்வளவு ஜாலியா இருக்கும். ஹலோ துர்கேஷா, ஏய் என்னடா பண்ற? ஏய் வாடா, நம்மலாம் ராட்டினம் பார்க்க போவோம், ஜாலியா இருக்கும். நீ சொல்லிக்கிட்டே இருந்தேல்ல, வாடா வாடா.
ஏட்டியா சின்ன பொண்ணே, ஏட்டி சின்ன பொண்ணே, ஏட்டி உன் பிள்ளையெல்லாம் அழைச்சிட்டு வாடி. நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரில் ராட்டினம் முட்டி இருக்கோலாண்டி, எல்லாரும் போவோம் வாங்க வாங்க. டெம்போ வர சொல்லியிருக்கேன், நம்ம லட்சுமி தான் சொன்னாலு. எல்லாம் ஒன்றா போவோம் வாங்க சீக்கிரம். பிள்ளைகளை அழைச்சிட்டு வா, உன் மாமியா வந்தால் அதையும் தூக்கி போட்டுட்டு வா, கொண்டு போவோம்.
சரிங்கக்கா, டெம்போ வருதான்னு நான் போய் ரோட்ல பாக்குறேன்க்கா. வாங்க, நீங்க காபி குடிச்சிட்டு வாங்க.
சரி போ லட்சுமி, இருந்தாலும் வாரேன், வீட்டை சாத்திட்டு இருந்தா வாரேன்.
டெம்போ வர சொல்லிட்டு எங்க போனாங்க? ஒருத்தரை கூட காணுங்க. சரி, ஹார்ன் அடிச்சு பார்க்கலாம். எப்பா என்னப்பா ஹாரன் என்னமோ அபாய சங்கு மாதிரி வச்சிருக்கிற? ராட்டினத்துக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாடா இருக்கு. எம்மா டெம்போ வந்து எவ்வளவு நேரமா கிடக்கு? ஏமா என்னமா பண்ணிட்டு இருக்கிய? எனக்கு இன்னும் நிறைய நிறைய இந்த சவாரி இருக்கு, சீக்கிரம் வந்து ஏறுங்க. நல்லா தொலைஞ்சு போனவோ ராட்டினமே அள்ளிட்டு போனதுக்கு அப்புறம் தான் வந்து சேருவாளுவோ. இவ்வளோ பல்லு கருவை, இவ்வளோ குடிமி கருவை. நான் பாட்டுக்கு என் மொபைலை அழைச்சிக்கிட்டு போயிருப்பேன். இவ்வளோட பேர் தொலைவா இருக்குடியாயா.
என்ன லட்சு அக்கா ஆளுக்கு முன்னாடி வந்து நிக்கிறீங்க?
செத்தெல்லாம் வாய மூடிட்டு ஏறி தொலைடி நெட்டவள்ளி நாயே.
நம்ம ஹைட்டுக்கு நின்றுக்கிட்டு போனோம்னா மரத்தோட தொத்துனாலும் தொத்திப்போம், நம்ம உட்காந்துப்போம் சேஃப்டியா. ஏக்கா அங்க என்ன அந்த ஆளைய பார்த்துக்கிட்டு இருக்காம சட்டன் புட்டுன்னு வந்து எல்லாம் யாருங்க போவோம்.
உடியாங்க உடியாங்க, எல்லாம் சீக்கிரம் உடியாங்க உடியாங்க.
ஐயே இடம் பத்தாது பேருக்கே, என்ன எல்லாம் ஃபுல் ஆயிட்டே, இப்போ எதுல உட்கார்றது? அடுத்த ரவுண்டு வர முடியுமாப்பா?
அக்கா இல்லக்கா முடியாதுக்கா, எனக்கு அடுத்த சவாரிக்கு நான் சொல்லிட்டேன்க்கா, அவங்க ரெடியா இருப்பாங்க. அதெல்லாம் முடியாதுக்கா, எல்லாம் இதுலயே ஏறுங்கக்கா, போயிடலாம்.
அக்கா ராணி அக்கா வாங்கக்கா, நான் ஒசக்க டாப்ல ஏறி உட்காந்துக்கிறேன், நீங்களும் வந்து இங்கே உட்காருங்க. சுபீனு இங்கே வாடா, அத்தை கூட வந்து உட்காந்துக்கடா. இல்லை நீ ஆம்பிளை பிள்ளை தானே, ஏற முடியலன்னு சொல்ல வெக்கமா இல்லை? எந்தி குதிச்சு ஏறல ஒசக்க.
ஏய் என்ன சுபீனே பாட்டு பாட்டே கிளப்பிட்டு இருக்கா? ஆஹா, அடிச்சு நறுக்கு, குதிரையில போயிட்டு இருக்கீல, போடே போடே. ஏய் நிம்மி, என்ன நீ மட்டும் உட்கார்ந்திருக்க?
அண்ணாத்தி விட்டுறோம், நானும் வரேன் இரு. ஹை லேசா, ஹே! ஆ, எனக்கு பயமா இருக்கு. ஆ, காலெல்லாம் எங்கெங்கேயோ போகுது. ஏட்டி, சோடாமட்டி பூமாரி, ஏட்டி, அவனை கொன்னுடாத. அவன் அம்மா நம்ம உன்னைய கொன்னுடும்.
எப்பா பிள்ளையெல்லாம் என்ன அழகா விளையாடுது. வாரத்துக்கு ஒரு வாட்டி இப்படி வந்தால் தானே அதுகளுக்கும் மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், நம்மளுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருந்தா என்ன தான் நாலு செவத்தை பார்த்துக்கிட்டு என்ன தான் பண்ணுறது? எப்படி ஜாலியாக விளையாண்டுட்டு இருக்குங்க அந்த பிள்ளைங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.